Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய புதிய வரிகள் ஆரம்பமானது. மெக்சிகோ, கனடா, சீனா ஆகிய மூன்று அமெரிக்காவினுடைய பெரும் வர்த்தக நாடுகளுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி அறிமுகமாகி இருக்கின்றது. கனடா, மெக்சிகோவில் வரி காரணமாக பொருளாதார பூகம்பமே வெடித்திருக்கின்றது. மெக்சிகோ, கனடா இரண்டு நாடுகளும் இனி தங்களுடைய ஏற்றுமதி பொருட்களுக்கு 25% வரி கட்ட வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். கனடாவில் இருந்து வரும் எரிபொருட்களுக்கு மட்டும் 10% வரி என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை சீனாவினுடைய அனைத்து பொருட்களுக்கும் 10% வரி என்றும் அறிவித்திருக்கின்றார். இந்த வரி சட்டமானது எதிர்வரும் மாசி மாதம் 4ஆம் திகதியில் இருந்து அமுலுக்கு வரும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இறக்குமதி கட்டணங்களும் உண்டு. இதனால் பொருட்களினுடைய விலை அதிகரிக்கும். கனடா, மெக்சிகோவில் இருந்து வருகின்ற ஏராளம் பொருட்கள் அமெரிக்காவில் விலை உயரப் போகின்றன. அதேவேளை கனடாவும் மெக்சிகோவும் தங்களுடைய நாட்டுடன் எந்த விதமான பேச்சுக்களையும் நடத்தாமல் தான் தோன்றித்தனமாக டொனால்ட் ட்ரம்ப் இதை செய்திருக்கின்றார் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு பதிலடியாக கனடாவினுடைய பிரதமர் அவசர அவசரமாக பத்திரிகையாளர் மாநாட்டை கூடி டொனால்ட் ட்ரம்ப் எத்தகைய வரிகளை கனடாவினுடைய பொருட்களின் மீது விதித்திருக்கின்றார்களோ அதே அளவு வரி அமெரிக்க பொருட்களுக்கும் விதிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். கனடாவிற்கு உள்ளே அமெரிக்காவினுடைய பொருட்கள் 155 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்கள் வருகின்றன. இவை அனைத்தும் 25% வரியை சந்திக்க போகின்றன என்பது கனடாவினுடைய பதிலடியாக இருக்கின்றது. முதல் கட்டமாக 30 பில்லியன் கனேடியன் டாலர் பெறுமதியான பொருட்களுக்கான வரி வருகின்றது செவ்வாய்க்கிழமை. அதைத் தொடர்ந்து 125 பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களுக்கான வரி 3 வாரங்களில் அமுலுக்கு வருவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். மெக்சிகோ நாடும் இதே விடயத்தை கவனத்தில் எடுக்கப் போகின்றோம் என்றும் தங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டியது தங்கள் கடமை என்றும் கூறியிருக்கின்றார்கள். சீனா இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. அதே பதிலடி வழங்குவோம் டொனால்ட் ட்ரம்பிற்கு என்றும் கூறுகின்றது. சொந்த நாட்டு உற்பத்திகளை இனி மக்கள் அதிகமாக வாங்கி பாவியுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதுபோலதான் அமெரிக்க பொருட்களை கைவிட்டு நமது நாட்டு பொருட்களை இனி பாவியுங்கள் என்று கனடா, மெக்சிகோ, சீனா கூறுகின்றன என்பது இந்த வர்த்தக போரினுடைய அடுத்த கட்டமாக இருக்கின்றது. பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலை மக்களுக்கு வரும் இந்த வரி காரணமாக. கனடா, மெக்சிகோ ஆகிய இரண்டு நாடுகளில் இருந்தும் அமெரிக்கா 900 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்கின்றது. இரண்டாவது, கனடாவினுடைய 80% ஏற்றுமதி அமெரிக்காவிற்குள் நடைபெறுகின்றது. கார்கள், சக்தி வளம் என்பன 40% இருக்கின்றது. சக்தி வளத்தில் மசகு எண்ணெய், எரிவாயு, தார்கள் போன்றன அனுப்பப்படுகின்றன. மூன்றாவது, அமெரிக்காவினுடைய கட்டிடப் பொருட்களில் 70% கனடாவில் இருந்தே இறக்குமதி செய்யப்படுகின்றது. நான்காவது, மெக்சிகோவினுடைய 84% ஏற்றுமதி அமெரிக்காவிற்கே நடைபெறுகின்றது. 510 பில்லியன் டாலர்கள் ஆகும். ஐந்தாவது, கார்கள், எலக்ட்ரானிக் இயந்திரங்கள் போன்றவற்றை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகள் கனடாவில் பெரும் பாதிப்பை சந்திக்கும். அமெரிக்க பொருட்களுடன் போட்டியிட முடியாத நிலை வரும். ஆறாவது, அமெரிக்காவிற்கு மெக்சிகோவிலிருந்து மரக்கறிகள் 63%, 50% பழங்கள், தானியங்கள் என்பன வருகின்றன.
இவற்றினுடைய விலைகளும் உயர்வடையும். மெக்சிகோவில் இருந்து 80% அவகாடோ அமெரிக்காவிற்கு வருகின்றது. இதை அடிப்படையாக வைத்திருக்கின்ற ரெஸ்டாரண்ட்கள், மரக்கறி விற்பனை கடைகள் எல்லாம் அவகாடோ விலை வன்மையாக உயரப்போவதாக அறிவித்திருக்கின்றன. இந்த வரி நிஜமானால் அமெரிக்காவை மட்டுமல்ல, கனடா, மெக்சிகோவை மட்டுமல்ல, அங்கிருக்கும் மற்ற நாட்டு பிரஜைகளையும் அது பாதிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிலிருந்தும் மெக்சிகோவில் இருந்தும் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டு இருக்கின்ற டேனிஸ்காரர்கள் 6000 பேர் வேலை இழக்க வேண்டி வரும் 2027ஆம் ஆண்டு என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கனடாவில் இருக்கின்ற தமிழ் வர்த்தகர்களும் இதில் பாதிப்படைவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏழை நாடுகளில் உள்ள பிள்ளைகளுக்காக நிதி சேகரிக்கும் நடவடிக்கை டென்மார்க்கில் நேற்று நடைபெற்றது. 86 மில்லியன் குரோனர்கள் சேர்க்கப்பட்டன. இது டென்மார்க்கில் உள்ள சில்கபோ நகரத்தில் இருக்கின்ற யூஸ்க் மியூசிக் தியேட்டரில் நடைபெற்ற வைபவத்தை அடிப்படையாக வைத்து சேர்க்கப்பட்டது. உலகின் பல நாடுகளில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இது உதவும். முதலாவது பாடசாலை போக முடியாத நிலையில் இருக்கின்ற ஏழை பிள்ளைகள், இரண்டாவது பெற்றோர்களை இழந்த அனாதை பிள்ளைகள், மூன்றாவது சுகயினம் காரணமாக உதவ ஆளில்லாமல் இருக்கும் பிள்ளைகள், நான்காவது 12 வயதிலேயே படிப்பை நிறுத்தி கொண்டு வேலைக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்ற ஏழை பிள்ளைகள். இவர்களுக்கு இந்த உதவி சென்றடையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகத்தின் தேவை மிகவும் பெரிதாக இருக்கின்றது. டென்மார்க் சிறிய நாடு என்றும் நிதியை சேகரித்தவர்கள் கூறுகின்றார்கள். டென்மார்க்கில் இருக்கின்ற 12 தொண்டு நிறுவனங்கள் இணைந்து இந்த நிதியை சேகரித்தது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.